Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
Vijay பின்னாடி பைத்தியக்கார கூட்டம் இவ்வளோ பேர் ஓடுறான். ஏன் விஜய் என்ன கருத்து சொல்லணுமான்னு கேட்பீங்க. சமூக விஷயங்கள்ல விஜயின் பார்வை என்ன? அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இது எந்த பக்கம் போய் நிற்க போகுதுன்னு தெரியல. இவங்களோட வேலை ஷூட்டிங்கு, நடிகை, என்ஜாய்மெண்ட்டு, அப்படியே திரும்பி ரெஸ்ட்டு, திரும்பவும் ஷூட்டிங்கு, திரும்பவும் ரொட்டீன். அப்படி இருக்கிறவருக்கும் மக்களுக்கும் அவருக்குமான தொடர்புங்கிறதா இல்லை.
பிளவுவாத அரசியலுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லும் போது bjp ஆர்எஸ்எஸ்ஐயோ குறிப்பிட்டு சொல்லலாம். ஊழலுக்கு எதிரான அரசியல்னு சொல்லும் போது திமுக அதிமுகவை குறிப்பிட்டே சொல்லலாம்.
சரி, நடிகர்கள்ட்ட ஊழலே இருக்காதா?
அப்படி
நடிகர்கள்ட்ட திருட்டுத்தனம் இருக்குமா இருக்காது? அந்த புள்ள இருக்கு, இல்லைன்னா வேற ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம்.
பிறப்புக்கும் எல்லா இருக்கும்ட்டு சாதி மத அரசியல் இல்லாம இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
டேய், இதெல்லாம் நாங்கள் மூணாவது நாளாலே மனப்பாடத்தில் வந்துச்சு எங்களுக்கு. வேற எதனா புதுசாக சொல்லு. இதை கேட்டு தானே இன்னமும் சாதியாக நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். தளபதி படம் ஆகுதுல்ல, அன்னைக்கு வந்து ரிவ்யூக்கு போகிறாங்கல்ல, என்ன காட்டு கத்தல் கத்துறாங்க பார்த்தீங்களா? அவங்க பேசுகிற லாங்குவேஜ் புரியுதா? ஒரு அப்பனுக்கும் ஒரு ஆத்தாளுக்கும் போகிறது, தமிழகத்தில் போகிறது, தமிழனுக்கு போகிறது, பேசுகிற லாங்குவேஜ் ஒரு தமிழால் புரிஞ்சுக்கணும். என்னமோ இப்படி செய்ய போடுறான், அப்படி கத்துறான், எகுறான், குதிக்கிறான். இந்த சினிமா தேட்டரில் வர பணம் இவங்க அம்மா இவங்க வீட்டுக்கு போய் கொட்டுற மாதிரி இவங்க குதிக்கிறான்.
விஜய் வந்தா யாரோட வாக்கு வங்கி சரிய போகுது, யாருக்கு வந்து ஆபத்து?
மொத்தமாக தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான்.
இல்ல கட்சிகள்ல கேட்கிறேன் நான், திமுகவா அதிமுகவா நாம் தமிழரா bjp யா?
வரட்டும், இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல. மூளைக்கு மூளை செவிட்டி செவிட்டி அடிக்கிறதுல விஜய் முதல்ல வராரான்னு பார்ப்போம்.
கமலஹாசன் இப்படிதான் சொன்னாங்க, கமலஹாசனுக்கு யார் ஓட்டு போடுவான்னு சொல்லும் போது 17 லட்சம் ஓட்டு வந்துச்சுல அவருக்கு.
வந்து என்ன கிழிச்சிட்டாரு? அதான் வந்து என்ன கிழிச்சிட்டாரு? இப்போ விழுந்துருமா கமலுக்கு? முதல்ல டார்ச் வந்து இருளை ஆக்கத்தை வந்த டார்ச், இப்போ அண்ணா அறிவாலயம் கக்கூசில் அடிச்சுருக்கிற டார்ச். புது ஜோரில் இப்படி வரத்தான் செய்யும். புதுசாக சீட்டாட உட்காந்தா உழத்தான் செய்யும். அதுக்கப்புறம் எல்லாம் கழுந்துரும். அந்த மாதிரி தான் நான் வந்து விஜயின் அரசியலை பார்க்குறேன். நீ 2024 26 வரை, 25 டிசம்பர் 31 வரை அயோக்கியனா இருந்துட்டு ஜனவரி 1 26 நான் வந்து யோக்கியனாகி இந்த நாட்டையே திருத்த போறேன் அப்படின்னா எவனா கேன பையன் நம்புவான். இந்த மாதிரி இயக்கவாதிகளை நம்ப சொன்னாங்க. இது வந்து என்ன கீச்சிட போறாரு? ஒன்றுங்க நடக்காது. என்னோட பார்வையில் வளர்கிற தமிழ் தேசிய இளைஞர்களை திசை திருப்புவதற்கும் அந்த அரசியல் வேஸ்ட்டு, இந்த அரசியல் பாரு எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுவதற்குமான தயாரிப்பாக தான் நான் பார்க்கிறேன்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் திரு Airport Moorthy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. இதற்கு பெரிய வரவேற்பும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு. நீங்க அவரோட கட்சியை தொடங்கினதை வந்து எதிர்க்கிறீங்க, என்ன காரணம் சார்?
இல்லை, எதிர்ப்புன்னா அவருடைய கடந்த கால செயல்பாடுகளிலிருந்து எப்பேற்பட்டவர் விஜய் அப்படின்னு சொல்ல வரும். முதல்ல ஆதரவுன்னா யாருக்கு ஆதரவு கொடுத்துருக்கா?
இளைஞர்கள் ஆதரவு இருக்கு, மற்ற கட்சிகள்லாம் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. seeman அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, annamalai அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
ஓட்டு பொறுக்கிறதுன்னு முடிவு கொண்ட பிறகு அது சந்தனத்தில் இருந்தானா சாக்கடையில் இருந்தானா? கூட்டணிக்கு வந்து கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை சொல்லி வச்சுருக்காங்கல்ல, அப்படி தான் பேசுவாங்க. seeman எப்படி அவர் என்ன பார்வையில் பார்த்தாருன்னு நான் அதை ஆழ்ந்து பார்க்கல.
பொதுவாகவே நீங்கள் சசிகலா வந்து நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறோன்னா நாட்டில் இருக்கிறவன் எல்லாம் மிகப்பெரிய புரட்சியாளர் தென்னாட்டு பிரபாகரன் அப்படின்னு சொன்னவங்களாம் போய் வரிசையில் நின்னா பார்த்தீங்களா? ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறேன்னாரு, போனாங்க. நாளைக்கு ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு காமெடி ஆக்டருக்கு யாராவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னா கூட எப்பா அவங்ககிட்டயும் ஒரு 4 ஓட்டு இருக்கும் போது நாளை பின்ன அவங்ககிட்டயும் போய் நம்ம நிற்க போகிறோம் அப்படின்றதுக்காக ஒரு துண்டை போட்டு வைக்கிற பழக்கம் இங்கே இருக்குது. நீங்கள் 25 வயது நிரம்பியவன், சுய நினைவோடு இருக்கிறவன் ஜனாதிபதி தேர்தலில் யார் வேணாலும் நிற்கலாம். எம்எல்ஏ தான் நிற்கணும் இல்லை, யார் வேணாலும் நிற்கலாம்னு இந்திய அரசியல் சட்டம் சொல்லுது. சுய அதை மாதிரி இவங்க யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய நோக்கம், நீங்கள் வளர்ந்து வந்த விதம் இந்த சமூகத்துக்கு எப்படி இருக்கும், நீ வந்து ஏமாத்துற, நீ ஏமாத்துக்காரன் அப்படிங்கிறத சொல்கிறது நம்ம கடமை தானே.
இல்ல, vijay அவர்கள் எப்படி ஏமாத்துறான்னு சொல்றீங்க?
சரி, இது வரைக்கும் சமூகம் சார்ந்த விஷயங்களை நீ என்ன பண்ணியிருக்க? முதல்ல அவர் vijay வந்து கொள்கையை முதல்ல தேடணும். ஏற்கனவே ஒருத்தன் கொள்கைன்னா எனக்கு தலை சுத்துதுன்னா, சரி தலை சுற்றி அவன் படுபாய் நடு ரோட்டில் விழுவான்னு பார்த்தா தலை சுற்றி அண்ணா அறிவாலயத்தில் விழுந்துட்டான் அந்த ஆள். புரியுதா? இப்போ vijay முதல்ல கொள்கையை முதல்ல தேடணும். இப்போ என்ன கேள்விப்பட்டோம்னா எல்லாம் வலை போட்டு நிறைய பேரை பிடிக்கிறாங்களாம். ஏன்னா அவர்கிட்ட அந்த என்ன ஆனந்து, புஸ்ஸி ஆனந்தா, குஷி ஆனந்தன் யாரோ ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து மிகப்பெரிய ஆளுமைன்னு அவர் நினச்சிருந்தார். ஏன்னா நீங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு தடவை ஜாய் அலுக்காஸ் திறந்தாங்க. அதை திறக்கிறதுக்கு vijay தான் போனார். அப்போ இந்த கூட்டத்தை ஓரங்கட்டுறதுக்கு போகிறதுக்கு கையில் செக்யூரிட்டிங்க, போலீஸு, செக்யூரிட்டி எல்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு தடியை வச்சு நின்னவர் தான் இந்த ஆனந்த். அப்போ அவர் எம்எல்ஏ. இதில் வேறு உங்களுக்கு பாண்டிச்சேரியில் ஒரு எம்எல்ஏங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கவுன்சிலர் தான் வச்சுங்களேன். இருந்தாலும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் தானே, அது எம்எல்ஏ அந்த மரியாதை கொடுப்போம் நம்ம. அப்படி நின்ன உடனே இவருக்கு வந்து தலைகால் புரியல. யாருக்கு? vijayக்கு. ஏன்னா ஒரு எம்எல்ஏ நமக்காக கூட்டத்தை ஒதுக்கி விட்டு செக்யூரிட்டி வேலை பார்க்குறாரு அப்படின்னு அன்றைக்கி வேந்தவராக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதால் இன்றைக்கி வேறு யாரும் இல்லாதால ஒவ்வொரு கட்சியாக ஒவ்வொரு இடமா பார்த்து எவனா கவர்ந்து வர வேலையை செய்கிறாங்க. முதல்ல வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சியிலேருந்து கொஞ்சம் பேர் எம்எல்ஏ போனால் வண்டிகளை ஏற்றிட்டு போகிறது, இல்லை வேறு கட்சியிலேருந்து ஆளை வாங்குறது, அந்த மாதிரி வேலை நடக்கும். இங்கே தொடக்கத்தில் கட்சி ஆரம்பிக்கும் போதே ஆள் பற்றாக்குறையால் வந்து அங்கே தேடி நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அவர் கூட இருக்கிற அந்த புஸ்ஸி ஆனந்தோட அண்ணன் கென்னடி இன்றைக்கி திமுக எம்எல்ஏ பாண்டிச்சேரியில். அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இது எந்த பக்கம் போய் நிற்க போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இதுவரை நடந்த இந்த சமூக விஷயங்களில் vijayயின் பார்வை என்ன? ஏன் vijay கருத்து சொல்லணுமான்னு கேட்பீங்க. vijay பின்னாடி பைத்தியக்கார கூட்டம் இவ்வளோ பேர் ஓடுறான். நீங்கள் ரஜினிக்கு போஸ்ட் ஓட்டினாங்க, தமிழ்நாடு ஆளை காத்து கிடக்கிறது. ஒரு தடவை நான் பாலவாக்கத்துலேருந்து ஆட்டோவில் வந்தேன். ஒரு வயசானவர், தலையில் ஃபுல் பால்டு, ஃபுல் வழுக்கையாக இருக்குது. உள்ளே உட்காந்தோம்னா அந்த ஆட்டோ ஃபுல்லாக ரஜினி படமாக ஒட்டி வச்சுக்கிறார் அந்த ஸ்டில்லுங்கெல்லாம். என்னால் அந்த ஆட்டோவில் உள்ளே ஏறி உட்காந்து பார்க்க தான் தெரிஞ்சுது. என்னால் அதில் உட்கார முடியல. உட்கார முடியலன்னா ஒரு ஃபோட்டோ இருக்குன்னா சரி நான் அவரோட ரசிகன் அப்படின்னு அப்படி கையை வச்சா ரஜினி, காலை வச்சா ரஜினி அப்படிங்குது. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் வந்த பிறகு கேட்டேன், இது என்னங்க சுற்றி படமாக ஒட்டியிருக்குதே அப்படின்னு. நான் ரஜினி ரசிகருங்க. அப்படியா, உங்களுக்கு பேர பசங்களாம் இருக்குதா? ஆ இருக்குது. இப்படியே கிடையாது, எவனும் மூஞ்சில் காரி துப்புல. என்னங்க இப்படி கேட்டீங்க பொசுக்குன்னு? இல்லை காரி துப்புலையான்னு கேட்டேன். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அதாவது சின்ன பசங்க ஒரு 18 20 வயசு பசங்க அந்த நடிகர் இந்த நடிகர்னு ஓடுதுன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன் சுடுகாட்டுக்கு போகிற வயசில் உனக்கு என்னையா கேடு, என்னையா இப்படி இருக்குது, அசிங்கமாக இல்லைன்னு உன் பேர பசங்க உனக்கு கேட்கலையா? அப்போ இதுதான் ரசிகர்களோட மனநிலை. இன்னமும் ரஜினி வந்து அரசியலுக்கு வருவார் வருவாருன்னு இன்னமும் ஒரு கூட்டம் இயங்குது இல்லை.
இல்லை, இப்போ ரஜினி அவர்கள் வந்து 60 வயசுக்கு மேலே வந்து வரேன்னு சொல்லும்போது என்ன பண்ண போறாங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து இருக்கிற படத்தெல்லாம் நிப்பாட்டிட்டு இப்போ இருக்க படம் மட்டும் தான் நடிப்பேன், இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் கொள்கையெல்லாம் சொல்லியிருக்காரு தானே. இப்போ அம்பேத்கரை நீங்கள் பின்பற்றுங்க, பெரியாரை பின்பற்றுங்கன்னு சொல்லியிருக்காரு, காமராஜர் மாதிரி ஒரு ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி, அப்போனா இவருன்னா நான் இளைய காமராஜ் சொல்ல வர்றாரா?
இல்லை, அது என்ன சொல்றாங்கன்னு அவங்க கட்சிக்காரங்க முடிவு பண்ணிட்டும். இப்போ பிறப்புக்கும் எல்லாருக்கும்ட்டு சாதி மத அரசியல் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
டேய், இதெல்லாம் நாங்கள் 3வது 4வதுலேயே மனப்பாடத்தில் வந்துச்சு எங்களுக்கு. வேற எதனா புதுசாக சொல்லு. இதை கேட்டு தானே இன்னமும் சாதியாக நாங்கள் புரிஞ்சிருக்கிறோம். இதை கேட்டு தானே நாங்கள் வந்து சாதி சண்டை போட்டுன்னு இருக்கிறோம். இதை கேட்டு தானே வந்து அவன் யார் இவன் யார் நாங்கள் கேட்குறோம். ஆ
இல்லை, அவர் வந்து பிளவாத அரசியலுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லும் போது bjp ஆர்எஸ்எஸ்ஸையோ குறிப்பிட்டு சொல்லலாம். அதே மாதிரி ஊழலுக்கு எதிரான அரசியல்னு சொல்லும் போது திமுக அதிமுகவை குறிப்பிட்டே சொல்லலாம்.
சரி, நடிகர்கள்ட்ட ஊழலே இருக்காதா?
அப்படி இருக்கும்.
நடிகர்கள்ட்ட ஊழல் இருக்குமா இருக்காதா? நடிகர்கள்ட்ட திருட்டுத்தனம் இருக்குமா இருக்காதா? அந்த புள்ள இருக்கு, இல்லைன்னா வேற ஒரு வார்த்தையை சொல்லிடுவேன். நடிகர்கள்ட்ட வேசித்தனம் இருக்குமா இருக்காதா? சொல்லுங்க, இருக்குமா இருக்காதாங்க?
இல்லை, அது ஆட்சியாளர்கள் தானே சரி செய்யணும்.
ஏங்க நீங்க ஒரு நெறியாளராக பேசாதீங்க, சாதாரண ஒரு ஆளா சொல்லுங்க.
இல்லை, அவர் மேல குற்றச்சாட்டு இருக்கானே, விஜய் மேல குற்றச்சாட்டு இருக்கானே.
இருக்குமா இல்லையா? அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை, அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம்னு வச்சுங்க. இருந்தாலும் நாம் வந்து நீ என்ன யோகியன்னு தான் நான் முதல்ல கேட்குறேன். இது வரைக்கும் நடந்த சமூக பிரச்சனைகள்ல உன்னோட பார்வை என்ன?
இல்லை, குரல் கொடுத்துருக்காரு தானே. அதுக்கு முன்னாடி காவேரி பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்காரு, மீனவர்கள் தாக்கப்படும் போது பேசியிருக்காரு.
என்ன குரல் கொடுத்து? சரி, குரல் கொடுத்து ஒரு விஷயத்தில் குரல் கொடுப்பது என்பது எதற்கு?
அதை மாற்றுறதுக்கு தான்.
எதுக்கு? அது வந்து ஒரு ரிசல்ட்டை நோக்கி போகிறதுக்கு நான் அதற்கு ஆதரவு இல்லை, இந்த கருத்துல நான் ஆதரவு. குரல் கொடுத்துட்டு நீ போய் உள்ளே போந்தீங்கன்னா அப்புறம்
இல்ல அதுதான் இது வரைக்கும் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ வந்து தேர்தல் அரசியல் நிற்கிறாருன்னு சொல்றாரு.
அதாவது நீ குரல் கொடுக்கறதே நாங்கள் கொண்டாடணும், அப்படிதானே?
இல்ல நீங்க குரல் கொடுத்தாரான்னு கேட்கும் போது கொடுத்துருக்கான்னு சொல்லும் போது அதை எப்படி சரி செய்யறது? உடனே சரி செய்ய முடியாதுல்ல. எல்லா கட்சிகளுமே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகுதான் நான் மாற்றம் தானே சொல்றாங்க.
சரிதாங்க. அதாவதுங்க, நீ முதல்ல மக்களோட மக்களாக எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சு நடந்த ஆள் நீ இல்லை. முதல்ல உன் வீட்டு சோறை, அவர் வீட்டு சோறை பார்த்துட்டீங்களா நீங்கள்? ஒரு 3 அடிக்கு வீடு இருந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி சோறு இருக்கும். சோறு எப்படி அண்ணாந்து தான் பார்க்கணும். ஒரு ஈ காக்கா அந்த பக்கம் போக முடியாது. அப்படி இருக்கிறவருக்கு மக்களுக்கும் அவருக்குமான தொடர்புங்கிறது தான் இல்லைங்க. அவங்க இவங்களோட வேலை ஷூட்டிங்கு, நடிகை, கேளிக்கை, என்ஜாய்மெண்ட்டு, அப்படியே திரும்பி ரெஸ்ட்டு, திரும்பவும் ஷூட்டிங்கு, திரும்பவும் ரொட்டீன், இதுதான் இவங்களோட வாழ்க்கை. இவங்களுக்கு எவனோ ஒருத்தன் தலைவரை இங்கே ஒரு பெரிய இடம் இருக்குது, வந்தோம்னா நம்ம வந்து பண்ணிடலாம், ஏற்கனவே தலையில் முடியல குட்டி போச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் ஆகாது, கொஞ்சம் நமக்கு பேர் இருக்கும்போதே கொஞ்சம் அரசியலுக்கு வந்து இங்கே தான் ஒரு ஏமாளி கூட்டம் இருக்குது, அதுவும் குறிப்பாக சேரியில் நிறையா மரக்காண்டது இருக்குது, நம்ம வந்தோம்னா நம்மளை தூக்கி நிறுத்துவானோ தலைவரை. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு தடவை நம்ம படம் வர சொல்ல நீங்கள் தேட்டரை வந்து காரில் உட்காந்து பாருங்கள், எப்படி பைத்தியக்காரனுங்க பாருங்கள். வாடான்னா இவன் மட்டும் வரமாட்டான், அவன் வீட்டில் இருக்கிறவங்களையும் கூப்பிட்டு வந்துடுவான். அப்படி மனநிலைக்கு இங்கே வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்துடுச்சு. ஒரு தடவைங்க ஒரு பிரபல நடிகரோட படம், நான் சொல்கிறது ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னால் படம் அன்றைக்கி ரிலீஸு கோயம்புத்தூரில். அவன் மொண்டாட்டி கூட்டின்னு போய் சிசரியன் பண்ணி வழுத்த அறுத்து அன்னைக்கு குழந்தைய எடுக்கிறேன்னு பிரச்சனை பண்ணுறான். அப்புறம் சேர்த்துட்டான், குழந்தைய அறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சீரியஸ் ஆகி போச்சு. ஏன்னு கேட்டால் அந்த அன்னைக்கு அந்த குழந்தை பிறந்த மாதிரி கணக்கு வந்ததுன்னா அந்த படத்தோட பேரை வச்சிருவேன் அப்படின்னு அவன் சொன்னான். இன்றைக்கி கொஞ்சம் வளர்ந்து அந்த நிலைமை இல்லை. தலைவரை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் சாயல்ல எனக்கு ஒன்று வேணும் தலைவரை அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு நம்ம ரசிகர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அதை கண்டு நம்ம பெருமைப்படணும்னு சொல்கிறேன்.
இல்ல எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டத்திலும் ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி, இப்படி இதற்கு முன்னாடி வந்து வெறும் அவர்கள் சொல்லக்கூடிய ரசிக மனப்பான்மையில ஓட்டு போட்டிருப்பாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஓட்டு போடுறதுக்கான இளைஞர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான் சொல்கிறேன். அதுதான் போன தடவை சொன்னது. அந்த காலத்தில் எம்ஜிஆர் போஸ்ட்டு ரோட்டில் விட்டுருப்பாங்க செவுத்துல, அதை கீச்சின்னு வந்து பொம்பளைங்க அது மேலே படுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இப்போது இன்னொரு ஸ்டெப்பு நவுந்து வந்திருக்குன்னு சொல்கிறேன் நான். வேறு என்ன சொல்லணும் இந்த ரசிகர்களோட மனநிலையை? பொதுவாக இந்த ரசிகர்கள் மீது வந்துங்க இவன் வந்துங்க விஜய் ரசிகர் மன்றத்தில் இருப்பாங்க. வீட்டுக்கு பொங்கல் தீபாவளியில் அக்கா மாமாங்கம்மா வந்தாங்கன்னு வச்சுங்க, போய் டக்குன்னு போய் ரசிகர் மன்றத்தில் கேட்பான், ஏய் எங்கள் மாமாலாம் வந்துக்கிறாங்க, ஒரு 4 டிக்கெட் கொடு. பா டிக்கெட்லாம் இல்லைப்பா, எல்லாம் 1000 ரசிகர் மன்ற டிக்கெட்லாம் போச்சு, இப்போ வந்து கேட்குறேன் லாஸ்ட் மினிட்ல. இல்லைங்க சொல்லிட்டேன் எங்கள் மாமா கிட்ட எங்கள் அக்கா கிட்ட. பா இல்லைப்பா வேறு யார்கிட்ட கேட்டு போகிறப்பா அப்படின்னு அங்கங்கே கேட்டு பார்த்தானு வச்சுக்க, டிக்கெட் கடையிலன்னு வச்சுக்க, சிக் மேலே வேஸ்டா தளபதி தலை கட்ட போகிறேன்டா அப்படின்னு உடனடியாக மறுநாள் அது போய் அஜித்தோட பேனரை போர்டை வச்சிருவான். இதுதான் ரசிகர்கள். நீங்கள் அந்த காலத்து ரசிகராவது கொஞ்சம் சமூக நீதி கருத்து அது இது ஒரு ரிலாக்ஸுக்காக படத்தை பார்த்தான். இப்போ படத்தை பார்க்கறது தான் இவங்களுக்கு வேலையே. ஒருத்தன் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு 1.5 லட்ச ரூபா வச்சுருந்தோம், அதை கொண்டாந்து என் தலைவர் படத்தில் செலவு பண்ணிட்டேன், ரொம்ப திருப்தியாக இருக்கிறேன்றான். நீங்கள் இந்த தளபதி படம் இல்லை தலை படம் யாராக இருந்தா என்ன, இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகுதுல்ல, அன்றைக்கி வந்து ரிவ்யூக்கு போகிறாங்கல்ல, என்ன காட்டு கத்தல் கத்துறாங்க பார்த்தீங்களா? அவனுக்கு பேசுகிற லாங்குவேஜ் புரியுதா? ஒரு அப்பனுக்கும் ஒரு ஆத்தாளுக்கும் போகிறது, தமிழகத்தில் போகிறது, தமிழனுக்கு போகிறது, அவன் பேசுகிற லாங்குவேஜை ஒரு தமிழனால் புரிஞ்சிக்க முடியல. என்னமோ இப்படி செய்ய பண்ணுறான், இப்படி கத்துறான், எகுறான், குதிக்கிறான், என்னமோ அந்த சினிமா தேட்டரில் வர பணம் இவங்க அம்மா இவங்க வீட்டுக்கு போய் கொட்டுற மாதிரி இவன் குதிக்கிறான். இவன் பணத்தை செலவு பண்ணி
இல்ல அந்த மாதிரி ரசிகர்கள் இருக்காங்க. அதே நேரத்துல வந்து மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, இதற்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் இருக்கும்போது அவர்கள் அங்கங்க நல்லது செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அந்த ரசிகர்களும் இருக்காங்க.
பாருங்க, எந்த ரசிகரும் விஜயை பயன்படுத்தவில்லை. விஜய் ரசிகர்கள் என்ற பெயரில் ஊரில் இருக்கிற எங்க இளைஞர்களை விஜய் பயன்படுத்தி கொண்டார். இவருக்கு ஒரு நெருக்கடி கிடைக்கிற போது ஒரு ஆட்டை வெட்டி, ஒரு அதை வெட்டி இதை வெட்டி சோறை போட்டு என்கிட்ட ஒரு கும்பல் இருக்கு, ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கு, இவ்வளவு இளைஞிகள் இருக்கிறாங்க அப்படின்னு வெளி உலகுக்கு காட்டிக்கிறார். மற்றபடி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க சோறு போடுறது, ஒரு 2 புக்கு கொடுக்குறது, இது ஒரு பெரிய விஷயமா சொல்றாருங்க. இது மட்டுமே தகுதி இல்லை தமிழ்நாட்டை ஆளுவதற்கு. தமிழ்நாடு வந்தேறிகள் வேட்டைக்காடு இல்லை. கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் தமிழ்நாடு வேஸ்டாக போச்சு. இன்னைக்கு தான் ஒரு தமிழ் தேசிய சிந்தனை இங்கே ஊன்றி இருக்குது. இந்த திராவிடத்துக்கு எதிராக இப்போ நீங்கள் bjp இருக்குங்க, annamalai இருக்கார். இதுக்கு முன்னாடி bjp எப்பயாவது திராவிட அரசியலுக்கு எதிராக இவ்வளவு விகிரஸாக பேசி பார்த்துருக்குமா? அப்போ ஒரு பக்கம் இவங்க பேசுகிறாங்க, ஒரு பக்கம் எங்களை மாதிரி ஆளுங்கள் பேசுகிறோம், ஒரு பக்கம் seeman பேசுகிறாரு. அப்போ இந்த திராவிட கருத்தியல் தமிழகத்தை சீரழித்திருக்கிறது என்ற ஒரு முடிவுக்கு கொஞ்சம் பேர் வந்துட்டான் இளைஞர்கள். இன்னைக்கு சரி, இன்னைக்கு பேசுகிறவங்களாம் நாளைக்கு பேசுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வச்சுக்க. இன்னைக்கு பேசுகிற இந்த ஆளுமைகள் பேசலாம் கூட இந்த கருத்தை உள்வாங்கி இருக்கான்ல அவன் பேசிடுவான். seeman வீட்டில் வந்து 2 ஓட்டு 3 ஓட்டு தான், ஆனால் 31 லட்சம் ஓட்டு வந்ததில்லை. யார் எங்கிருந்து வந்தது? இந்த கருத்தை உள்வாங்கியவர்கள் போட்ட ஓட்டு. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ சீமானுக்கு யார், seeman கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டு போட்டிருப்பானா?
பொதுஜனம் போட்டிருப்போம், bjp யில் இருக்க தமிழ் உணர்வாளர் போட்டிருப்பான், திமுகவில் 1 2 பேர் 4 பேர் இருந்தாங்கன்னா அவன் போட்டிருப்பான், admk ல தன்னை தமிழனாக உணர்ந்தவன் போட்டிருப்பான். இப்படி பல கட்சிகள்ல இருந்து இல்லை நடுநிலையாளர்கள் இல்லை பொதுவானவர்கள் இருந்து seeman உக்கு ஓட்டு வந்திருக்குல்ல. இது வந்து தமிழ் தேசியத்துக்கான ஓட்டு இல்லை. இந்த சிந்தனை நாளடைவில் இது மிகப்பெரிய சக்தியாக மாறி திராவிடத்துக்கு எதிராக வந்து நிற்கும் அப்படின்னு யோசித்து திமுக செய்த வேலையாகத்தான் இது இருக்கணும்.
இல்ல, vijay அவர்களை வந்து நீங்க திமுக இயக்குதுன்னா திமுகவினர் வந்து bjp தான் வந்து vijayக்கு பின்னாடி இருக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. vijay வந்தா யாரோட வாக்கு வங்கி சரிய போகுது, யாருக்கு ஒரு வந்து ஆபத்து இருக்கு?
மொத்தமாக தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான் நான்.
இல்ல கட்சிகள்ல கேட்கிறேன் நான், திமுகவா அதிமுகவா நாம் தமிழரா bjpயா?
வரட்டும், இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல. மூளைக்கு மூளை செவிட்டி செவிட்டி அடிக்கிறதுல vijay முதல்ல வராரான்னு பார்ப்போம்.
இல்ல கமலஹாசன் இப்படிதான் சொன்னாங்க, கமலஹாசனுக்கு யார் ஓட்டு போடுவான்னு சொல்லும் போது 17 லட்சம் ஓட்டு வந்துச்சுல அவருக்கு.
வந்து என்ன கிழிச்சிட்டாரு? அதான் வந்து என்ன கிழிச்சிட்டாரு?
ஓட்டு சதவீதம் கேட்கிறேன் நான், யாரோட வாக்குகளை வந்து
சரிங்க, ஏங்க ஒரு இமேஜில் முதல்ல வரத்தாங்க செய்வான். இப்போ விழுந்துருமா கமலுக்கு? முதல்ல டார்ச் வந்து இருளை அகற்ற வந்த டார்ச் என்ன, இப்போ அண்ணா அறிவாலயம் கக்கூசில் அடிச்சுன்னு இருந்த டார்ச், புரிஞ்சுதுங்களா? அதால் முதல்ல இப்போ ஒரு ரேடியோ வாங்குறோன்னு வச்சுக்கங்களேன். இப்போ ரேடியோலாம் இல்லை, அப்போது ரேடியோ வாங்கினான்னு வச்சுக்கோங்க, ஒரு பாடிக்கினே இருக்கும், டக்குன்னு இன்னொரு சேனலை திருப்போம், அதை திருப்போம், இதை திருப்போம், ஒரு கட்டத்தில் அது கொஞ்சம் சத்தம் போட்டுரும். மெக்கானிக்கிட்ட எட்டு போனோம்னு வச்சுக்கோ, ஏய் ரேடியோ வாங்கினியா ஏதாவது ஒரு ஸ்டேஷன் வச்சு மேலே வை, அது பாட்டு பாடி கிடக்கும் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி புது ஜோரில் இப்படி வரத்தான் செய்யும். புதுசாக சீட்டாட உட்காந்தா உழத்தான் செய்யும், அதுக்கப்புறம் எல்லாம் கழுண்டுரும். அந்த மாதிரி தான் நான் வந்து vijayயின் அரசியலை பார்க்குறேன். பொதுவாக vijayயின் நடிப்பின் மீதும் எனக்கு ஒரு பெரிய நாட்டம். அவர் வந்து ஒரு அறிவுபூர்வமான நடிகர், நல்ல நடிகர்லாம் இல்லை. அது வந்து இந்த குரங்குட்டி ஆடுற மாதிரி தான் அவரோட பட ஸ்டைல்லாம். அதால் ஏங்க எதுவுமே அவங்க ஒரு அரசியலுங்கிறதுங்க, இது தமிழ்நாடுங்கிறது ஒரு பாரம்பரியமிக்க ஒரு தமிழினம். இந்த தமிழினம் கேடு கெட்டு சீரழிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் அப்படி முடிச்சு பார்த்து ஒரு உணர்வு வருது. திரும்பவும் இன்னொரு கூத்தாடி வரணுமா? அந்த கூத்தாடிக்கு சமூக அக்கறை இல்லாத கூத்தாடியா வேற இருக்கிறாரு. இவர் வந்து 2026 வர்றதுக்கு இன்னமும் 2 வருஷம் இங்கே இருக்கிறவங்களாம் எங்கெங்கெல்லாம் இடங்குதோ அவங்க வீட்டில் எங்கன்னா தம்மா துணி இடம் இருந்தால் கூட அதில் போய் vijayன்னு பேரை எழுதி வைக்கணும். இவர் அப்படியே வருவார். எல்லாம் வந்து சம்பாரிச்சு கிம்பாரிச்சு கலைச்சி முடிச்சு வந்த பிறகு இவர் வந்து வாங்க நான் தமிழ்நாட்டை திருத்துறேன். தமிழ்நாட்டை கெடுத்தவர்கள் vijayக்கு ஒரு பங்கு இருக்கும்ல, இருக்குமா இருக்காதா? இப்போ இன்கம் டேக்ஸ் இப்போ வந்து vijay இது வரைக்கும் தான் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே கணக்கு கட்டிருப்பாரு. ஒரு பொது ஆளாக சொல்லுங்களேன்.
இல்ல இன்கம் டேக்ஸ் வந்து ரைடு அடிச்சாங்க இதுக்கு முன்னாடி, அதுல அவங்க செய்ய போறாங்க, இருந்துச்சா இல்லையான்னு.
ரைடு அடிச்சான் ரைடு அடிச்சான் அதெல்லாம் இருக்கட்டும். ஏங்க பேப்பரை விடுங்க.
இப்போ பேப்பர்னா இப்போ வந்து vijay வந்து ஒரு படத்துக்கு ஒரு 25 கோடி வாங்கினாரு அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 25 கோடிக்கான டாக்குமெண்ட்டு அது இது சரி பண்ணி வச்சுட்டாருங்க. இப்போ எல்லா திருடரும் மாட்டிடுறாங்க. சில திருடர்கள் 30 வருஷம் 40 வருஷம் மாட்டாதானா இருக்கிறான்ல. ஒருத்தன் பொசுக்குன்னு முதல் திருடு ரெண்டாவது திருடுலேயே மாட்டிருவோம்.
இல்ல இப்போ vijay அவர்கள் நேரடியா வந்து தேர்தலில் நிற்கும் போது அவரோட கணக்கெல்லாம் காமிச்சிட்டு தானே தேர்தலில் நிற்க முடியும்.
சிலர்லாம் அதான் சார், சார் அது கரெக்டு சார் நீங்கள் சொல்கிறது. அது பேப்பரில் இருக்கிற அமௌண்ட் சார். இப்போ நீங்கள் சும்மா ஒரு 2 சென்ட் இடம் வாங்குறோன்னு வச்சிங்களேன், அது வந்து கைடன் வேல்யூ ஒரு சென்ட்டு ஒரு 30,000ன்னு வச்சுங்க. 30 30 60,000 கொடுத்தா சார் வாங்குவோம். எங்கன்னா கிராம பக்கம் வாங்கினா கூட சொல்லுங்கள், நியாயமாக சொல்லுங்கள், எவ்வளோ கொடுப்போம்? 30,000க்கு மேலே கொடுப்போமா, இல்லை 30,000 தான் கொடுப்போமா, 60,000 தான் கொடுப்போமா? கொடுக்கலாமா? கொடுப்போமா?
கொடுக்கலாம்.
அதுதானே நடைமுறை. அப்போ நடிகர்கள் தங்களுடைய வருமானத்தை அப்படியே கணக்கு காட்டுவாங்களா, இல்லை ஒயிட்டில் பாதி பிளாக்ல பாதி வாங்குவாங்களா?
இல்ல அதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்துல காமிக்க போறாரு.
சார் நான் அந்த
இல்லைன்னா நீங்க உங்கள்கிட்ட வந்து ஆதாரம் ஆவணங்கள் இருந்துச்சுன்னா காமிங்க அப்படி.
இல்லைங்க, நான் பேப்பரே விட்டுருங்க, நடைமுறை சொல்லுங்க. நடைமுறை பேசுவோம். நம்ம மாட்டவன் மட்டும்தான் திருடன், மாட்டாதவன் யோக்கியவான். எப்போ வரை? மாட்டுகிற வரை. அதால சரி, அது அவரோட இன்ட்ரெஸ்ட். ஆனால் இந்த நாடு கெட்டு போயிருக்குது, இந்த நாடு சீரழிஞ்சிருக்குது அப்படின்னா அது யாரால? இன்கம் டேக்ஸ் ஒழுங்காக கட்டாதவனால தான், வயலேட் பண்ணுறவனால தானே. அப்போ நீ 2024 26 வரை 25 டிசம்பர் 31 வரை அயோக்கியனா இருந்துட்டு 1 ஜனவரி 1 26 நான் வந்து யோக்கியனாகி இந்த நாட்டையே திருத்த போகிறேன் அப்படின்னா எவனா கேன பையன் நம்புவான். எங்களை மாதிரி இயக்கவாதிகளை நம்ப சொல்லாது.
இல்ல இப்போ vijay அவர்கள் வந்து 2026 தான் நேரடியாக வரப்போறேன்னு சொல்லல. 2024 வந்து போட்டியிடலை, கட்சி பணி மக்களை நேரடியாக சந்திக்கிறதெல்லாம் தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவர் அந்த மாதிரி செஞ்சது பிறகு மக்கள் வந்து அவங்க வாக்களிச்சா வெற்றி பெற போறாரு. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஏங்க, மக்கள் முதல் தடவை வாக்களிப்பாங்க. இங்கே தான் மடையன் தான் இருக்கிறான்னு சொல்கிறேன்ல. நீங்கள் ஏங்க, நாங்கள் விஜயகாந்த் தெலுங்குன்னு சொன்னோங்க, ஒருத்தரும் நம்பலைங்க. ஏ அவர் மதுரையில் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். யோ, அவர் மதுரையில் பிறந்தாரா மதுரைக்காரனுக்கு பிறந்தாராயா அப்படின்னு நாங்கள் கேட்டோம்னா, பாருங்க இதுங்க எப்படி பேசுது பாருங்கண்ணா. ஏன் இன்னைக்கு இன்னமும் பல பேர் விஜயகாந்த் நேற்று ஏதோ அவருக்கு ஏதோ ஒரு நாள் பொழுது ஒரு பஸ்ஸில் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். தமிழை தப்பு தப்பாக எழுதி வச்சுருக்கானோ, சோறு போட்டார் அதை போட்டார், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு தமிழனுக்கே சொல்லி கொடுத்த விஜயகாந்த்னு போடுறான். நல்லா தானே இருக்குது. அப்போது இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்குது. இவன் கொஞ்ச நாள் ஓடத்தாங்க செய்வான். இவனை நம்ம இப்போ நம்ம இந்த இன்டர்வியூ பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அப்பா இவங்கெல்லாம் பெரிய அம்பேத்கர் ஆளுங்க, பெரியவனுங்க அப்படின்னு எங்காலே சொல்லுவான். ஏய் நாய, உனக்காகத்தானே நாங்களும் பேசுகிறோம். நாளைக்கு உன் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அம்பேத்கர் ரெட்டமலை சீனிவாசன் பேரை சொல்லி நாங்கள் தான் வருவோம். இந்த அஜித்து, இந்த நம்ம vijay, vijay Sethupathi இவெல்லாம் வரமாட்டான். சேரிக்குள்ளே ஏதாவது ஒரு இழவு இருந்தால் துக்கத்துக்கு நாங்கள் தான் போவோம். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். எங்களுக்கு வந்து பல பேர் கெட்டு போகிறான், அது பிரச்சனை இல்லை. இவர்கள் யாரை குறிவைக்கிறார்கள்? நேரடியாக சேரியை குறிவைக்கிறார்கள். புதுசாக எந்த நடிகர் வந்தாலும் எங்கன்னா போய் ஒரு ரெண்டு பேரை பிடிச்சிடறான், பிடிச்சி அகில உலக ரசிகர் முறைன்னு சேரியில தான் போட்டு வைக்கிறான். அந்த பிரச்சனை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். நீ ஊரை கேடு, ஏற்கனவே சேரி கெட்டு போயிருக்குது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஒரு மீண்டு வருது. திரும்பவும் மீண்டு உங்ககிட்ட தாந்து இவங்களை விட்டுட்டு இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு சீச்சி எப்பா இவனும் அப்படி தான் போலக்குதுப்பா அப்படின்ற நிலைக்கு எங்கள் இளைஞர்கள் வரக்கூடாதுக்காக தான் vijay மீதான விமர்சனங்கள் வைக்கிறோமே தவிர இவர் வந்து என்ன கீச்சிட்டு போறாரு, ஒன்றும் நடக்காது. அதால் என்னோட பார்வையில் இங்கே வளர்கிற தமிழ் தேசிய இளைஞர்களை திசை திருப்புவதற்கும் அந்த அரசியல் வேஸ்ட்டு, இந்த அரசியல் பாரு எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுவதற்குமான தயாரிப்பாக தான் நான் பார்க்குறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி சார்.